ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பூஜை குறிப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் வந்து மேடம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. மேடம், அதே போல இந்த ஆந்தை சின்னம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இந்த ஆந்தை பத்தி நிறைய டிபேட் வந்து இருக்காங்க. அது வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல்லான நம்ம இமேஜ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. ஆந்தை படத்தை கூட நிறைய பேர் இப்ப பயன்படுத்திட்டு வராங்க. இந்த ஆந்தை படங்கள் பத்தி கொஞ்சம் விஷயங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே, இது நான் வந்து நேபாளில வாங்கினேன், ஒண்ணு சீனால வாங்கினேன். இது என்னன்னா, இது ஒரு கல்லு. ஆந்தை அப்படிங்கிறது வந்து அஹ் வெள்ளியில இருக்கு, பித்தளையில இருக்கு, கல் வடிவத்துல இருக்கு. அப்போ சீனர்கள் வந்து ரொம்ப இந்த பயன்படுத்துறாங்க. அவங்களுடைய கல்லே வித்தியாசமான ஒரு விஷயம். சரி, இந்த ஆந்தை புகுந்த வீ இப்ப ஆந்தைன்னா எல்லாரும் ஐயோ கெட்டதுன்னு சொல்றீங்க, கரெக்டா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. நீங்க பழைய படங்கள், இப்ப ராஜா காலத்து படங்கள், ஆஹ் ஒரு கோட்டை, இதெல்லாம் பாருங்க. ஆந்தை இல்லாத ஒரு உருவம் எங்கேயுமே இருக்காம இருக்காது. ஆந்தையோடைய உருவம் முன்னாடி ஒரு தூண்லயோ இல்ல அவங்க வைக்கக்கூடிய அந்த கை இதுலயோ கண்டிப்பா ஆந்தை இல்லாத அரசாங்கம் கிடையாது. ஆந்தை இல்லா அரசாங்கம் கிடையாது. அப்போ ஆந்தை என்ன பண்ணுது அப்படின்னா நாலா பக்கமும் சுற்றி பார்க்கக்கூடிய திறன். அப்போ ஒரு ராஜாக்கு வந்து நான்கு புறமும் கண்கள் வேணுமா, நான்கா பக்கமும் பார்க்கணும்னு சொல்லிதான் ஆந்தைய வந்து ஒரு ஸ்டாச்சுவாவே முன்னாடி வச்சிருப்பாங்க. அப்ப ஆந்தைக்கு அவ்வளவு வலிமை. காக்காவை வைக்கல, குருவியை வைக்கல, கழுதை வைக்கல, அப்படி எதுவுமே வைக்கல. ஒரு ஸ்டாச்சுவா உருவாக்குனதே இந்த ஆந்தையை தான். அப்போ ராஜ வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் இந்த ஆந்தையை தினமும் பார்த்தா பணம் வந்துகிட்டே இருக்கும். இதை நீங்க செஞ்சு பாருங்க. எங்க இப்ப வந்து எப்படி மேடம் அப்படின்னு நீங்க செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க கமெண்ட்ல. தினமும் ஒரு ஆந்தையோடைய சிலை வாங்கிக்கோங்க. எல்லாமே ஒண்ணு தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. எப்படி பண்றதுன்னு கேட்டீங்க, குங்குமத்துலதான் வைக்கணும். எது எடுத்தாலும் குங்குமம் தான், விபூதி கிடையாது, குங்குமத்துல வைக்கணும். அப்ப இந்த ஆந்தையை குங்குமத்துல சின்ன சிலை வாங்கி காலையில முழிக்கிறது ஆந்தை மூஞ்சில முழிங்க. அப்ப உங்களுக்கு அந்த நாள் பணம் வரலன்னு நீங்க என்னன்னு நீங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இதை நீங்க முயற்சி பண்ணுங்க, இது உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அப்ப இந்த ஆந்தைங்கிறது ஒரு கெட்ட விஷயங்கள் கிடையாது. அதிர்ஷ்டம் என்பது ஆந்தை. இப்படி வச்சுக்கோங்க, அதிர்ஷ்டம் என்பது ஆந்தை. ஒரு லாட்ரி வாங்குறாங்க, ஆஹ் ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி போறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆந்தை தினமும் பார்த்துட்டு போனா அவங்களுக்கு அன்றைய நாள் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அடுத்தது நீண்ட நாள் வாழக்கூடிய ஆரோக்கியம் ஆயில் கொடுக்கக்கூடியது, மெயின் பாயிண்ட். நீண்ட நாள் வாழக்கூடிய ஆயில் ஆரோக்கியம் கொடுக்கக்கூடியது, ஒரு வெற்றி காணக்கூடியது. ஒரு போர் செய்யும் போது ஆந்தையோடைய அந்த இது முன்னாடி இருக்குமா. அப்ப போர் வீரர்கள் நாலு பக்கம் இருக்காங்களான்னு கண்காணிக்கக்கூடியது ஆந்தைன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்மளுடைய மூளையும் அந்த அளவுக்கு வேலை செய்யுமா இத இதை பார்த்துட்டு இருந்தா. அப்ப ஆந்தைக்கு இரவில் கண்ணு, அப்ப நைட்ல நமக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்றோம். அப்ப இரவிலும் தெரி கண் தெரிஞ்சு எல்லாத்தையும் காக்கக்கூடிய, அப்ப இரவுல நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஆனா ஆந்தைக்கு மட்டும்தான் இரவில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். அந்த மாதிரி நம்மளுடைய இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்ம மூளை வேலை செய்யக்கூடிய ஒரு பவரையும் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தையும் இந்த ஆந்தை உங்களுக்கு கொடுக்கும்.
சூப்பர். ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆந்தை சின்னங்களை வந்து எப்படி பயன்படுத்தினா வெற்றி கிடைக்கும் அப்படின்றத நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு விஷயமா நீங்க வந்து அதை எப்படி பயன்படுத்தலாம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. நேயர்கள் உங்களுக்கு இதில் சம்பந்தமா வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி பேசலாம். டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கேட்கலாம். இது மாதிரி இப்போ ஆந்தை ஸ்டிக்கர்லாம் கூட பயன்படுத்துறாங்கல்ல மேடம், பைக்ல அந்த மாதிரி.
ஆந்தை ஸ்டிக்கருக்கு எப்பவுமே ஸ்டிக்கர் என்பது வந்து உயிரோற்றம் அற்றது, நல்லா தெரியும்.
ஓகே.
இப்ப இதை வந்து உருவம் பண்றாங்க இல்லையா, அது ஸ்டிக்கருங்கிறது வரையறது ஒண்ணு வரைவாங்க, எல்லாத்தையும் ஜெராக்ஸ்.
ம் ம்
அப்ப ஜெராக்ஸ் அங்க போயிடுது.
வராது.
அப்போ பித்தளைனா உருவமாக்குறாங்க.
ஓகே ஓகே
இது ஒவ்வொன்றும் நம்மளுக்கு கையில தொடுற மாதிரி இருக்குல்ல, அதுக்குதான் போற.
உயிரோட்டம் உயிரோட்டம்.
எப்பவுமே அப்ப உயிரோட்டம் இருக்கணும்.
Okay madam, okay. நேயர்கள் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம்.